Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து SSC-GD 2024 தேர்வுக்கு படிச்சு கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு ஒரு டாபிக் அனாலிசிஸ். அதாவது பல பேருக்கு இங்க என்ன தெரியுமா ஒரு விஷயம், நமக்கு வந்து என்ன சிலபஸ்ல படிக்கணுன்ற ஒரு ஐடியா ஒரு கிளாரிட்டிஸ் இல்லாம ஸோ எல்லாத்தையும் படி எல்லாத்தையும் படி எல்லாம் படி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறது. ஒரு எக்ஸாமுக்கு ஒரு சிலது தேவையா இருக்கும், ஒரு சிலது தேவை இல்லாம இருக்கும். ஸோ அந்த தேவை இல்லாததை நம்ம ஒமிட் பண்ணிட்டு எக்ஸாம் ஹால்குள்ள போறதை தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஆனா அது வேற எக்ஸாம்ஸ்க்கு பயன்படுமே தவிர இந்த ஒரு எக்ஸாம்ஸ்க்கு அது தேவையில்லை. ஸோ இந்த எக்ஸாம்ஸ்க்கு எது தேவையோ அதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி ஒழுங்கா படிச்சுட்டு போனீங்கன்னா இந்த எக்ஸாம்ஸை வந்து எளிமையா கிராக் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். ஓகேவா? ஸோ அதனால தெரிஞ்சுக்கிட்டு படிங்க சிலபஸ் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவாக போடுறோம். ரீசனிங், அடுத்தது மேக்ஸ், அடுத்தது இங்கிலீஷ், அடுத்தது ஜென்ரல் அவேர்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு போடுறோம். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக வாசிங்க. ஸோ என்ன படிக்கணுன்றதை தெரிஞ்சு இதை மட்டும் படிச்சா இவ்வளோ மார்க் எடுத்துடலாமா அப்படின்ற மாதிரி போங்க. ஸோ தமிழ்ல இங்கே கொடுத்துருப்போம். ஸோ பத்தாவதுக்கு இங்கே எழுதியிருக்கேன். ரீசனிங்ல 18 மார்க் சுலபமாக பெறுவது எப்படி. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ரீசனிங் தான் one of the most scoring section. SSC GDல ஒரு வைட்டல் ரோலே எது பிளே பண்ணும்னா ரீசனிங் தான். ஸோ ரீசனிங் தான் நல்ல ஒரு ஸ்கோரிங் செக்ஷன். கிட்டத்தட்ட 18 மார்க்ஸ் நீங்க தாராளமா ஸ்கோர் பண்ணலாம். ஸோ 20மே போடலாம், பட் டார்கெட் நமக்கு எவ்வளோ இப்போதைக்கு 18 முடிச்சு விட்டுருங்க. ஓகேவா? ஸோ வாங்க அதுல என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஸோ தெளிவாக நாங்கள் சொல்லக்கூடிய டாபிக்ஸை ஒன் பை ஒன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமே நீங்க அதிக முக்கியத்துவம் அந்த டாபிக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபோக்கஸ்ல இருந்தா இந்த 18 மார்க்கை ஆண்டவனே நினைச்சாலும் கண்டிப்பா தடுக்க முடியாது. ஓகேவா? சரி, ரீசனிங் வந்து broadly classified into two types. ஒன்று வந்து வெர்பல் ரீசனிங், இன்னொன்று வந்து நான் வெர்பல் ரீசனிங். ஸோ இது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ வெர்பல் அப்படின்னா என்னன்னா, questions are based in statement type. அதாவது ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டு அதுல இருந்து கொஷின்ஸ் வரும். அதாவது லைன் லைனா இருக்கும் கொஷின், வரி வரியா கொடுத்துட்டு அதை சால்வ் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு டைரக்ஷன் சென்ஸ் ஆகட்டும், ஒரு பிளட் ரிலேஷன் ஆகட்டும், அந்த மாதிரியான கொஷின்ஸ் இருக்கும். ஆனா நான் வெர்பல் ரீசனிங்னா பொம்மை. சுருக்கமா சொல்ல போனா என்னது? பொம்மை. பொம்மை பொம்மையா கொடுத்து பொம்மைகள்ல இருந்து கேள்விகள் கேட்கும். கிட்டத்தட்ட 4ல இருந்து 5 கேள்விகள் இந்த நான் வெர்பல் ரீசனிங்ல இருந்தே வரும் உனக்கு. அப்ப பாருங்களேன், மொத்த கொஸ்டினே 20ன்னு சொல்லிட்டேன். அதுல 5 கேள்வி நான் வெர்பல்ல வரப்போகுது அப்படின்னா 15 கேள்வி தான் எதுல வருது? வெர்பல்ல வருது. அப்ப உன்னால இந்த 5 கேள்வியுமே சுலபமா அட்டன் பண்ண முடியும். நான் வெர்பல்ல கேட்கறத கண்டிப்பா எவனுமே விட மாட்டான். அப்படி விட்டா அவன் வந்து எக்ஸாமுக்கு ஒரு காம்படிட்டருக்கான தகுதியே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பொம்மையை வச்சு ஈஸியா அட்டன் பண்ணக்கூடிய கேள்வி, டைமுமே ரொம்ப மினிமைஸ் ஆயிடும். அதாவது இந்த 5 கேள்வி அட்டன் பண்றதுக்கு உனக்கு 50 செகண்ட்ஸ் இருந்தா போதும். செகண்ட்ஸ் 50 செகண்ட்ஸ் ஆர் 1 மினிட்னு வச்சுக்கோங்க. அப்போ 1 மினிட்லேயே 5 கொஸ்டின் முடிச்சு விட்டுடலாம். அப்ப மிச்சத்துக்கு தான் இது. ஓகேவா? அப்ப டோட்டலா 15 மினிட்ஸ்ல தாராளமா ரீசனிங் செக்ஷன்ஸ் வந்து முடிச்சு விடலாம், ஒரு ப்ராக்டிஸ் ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது. அப்ப ரீசனிங்ல வேர்பல் அண்ட் நான் வெர்பல்னு பிரியுது. ஸோ கான்சென்ட்ரேட் பண்ணி இதை அட்டன் பண்ணீங்கன்னா நல்லபடியா முடிச்சிடலாம். ஸோ எங்க பயிற்சி மையத்துல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு இந்த நேரத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, SSC-GD 2024க்கான புதிய வகுப்புகள் வந்து முப்படை பயிற்சி மையத்துல 3 கேம்பஸஸ்லுமே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. So Vellore, Trichy and then Virudhunagar. So எந்த நம்பர்ல இதுல எந்த நம்பர் எந்த இடத்துல நீங்க அட்மிஷன் போடணும், இல்ல உங்களுக்கு புக்ஸ் வேணுமா, அல்லது உங்களுக்கு இந்தியன் டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணணுமா, இந்த நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டீடைல்ஸ் வந்து கிளாரிட்டியா கொடுப்பாங்க. Indian test batch one of the important test batch. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு படிக்கிறோன்றதை வந்து ஒரு டெஸ்ட் போட்டு பார்க்காத வரைக்கும் எதுவுமே தெரியாது. ஓகேவா? ஒரு டெஸ்ட் போட்டு பார்த்தா தான் தெரியும். இப்போ நான் ரீசனிங்ல இவ்வளவு விஷயத்த சொல்றேன்னா இதை நீங்க ஒரு டெஸ்டா போட்டு பார்க்கும்போது தான் ரீசனிங்ல ஓ இவ்வளோ நம்ம படிச்சிருக்கோம், இவ்வளோ நம்ம கரெக்டா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். ஸோ ரீசனிங் நல்லா பண்ணணும், இல்ல மேக்ஸ், ஜெனரல் அவேர்னஸ் நிறைய விஷயங்கள் உனக்கு ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும், நிறைய கொஸ்டின்ஸ் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்தியன் டெஸ்ட் பேட்ச்ல இப்பயே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி reasoning, static GK, general awareness, maths and இங்கிலீஷ்க்கான 5 parts of book தான் போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்தில் அவைலபிளா இருக்கு. ஸோ இதை பத்தின எந்த டீடைல்ஸ் வேணும்னாலும் நீங்க ஜஸ்ட் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டீங்கன்னா அவங்க அதுக்கான டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு கிளாரிஃபைடா கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம போயிடலாம். நான் சொன்னல இந்த டாபிக் படிச்சா ரீசனிங்ல வந்து 18 வந்து தாராளமாக ஸ்கோர் பண்ணலாம் 20 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் வந்து வரிசை. இந்த வரிசை ஐதர் நம்பரா கூட இருக்கலாம், இல்லையா லெட்டரா கூட இருக்கலாம். ரெண்டுமே வரும். ஸோ இது ரெண்டுமே வரும், ரெண்டுமே கம்பல்சரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2 கேள்விகள் இதுல இருந்து இடம் பெற்றுடும். சீரீஸ்ல இருந்து ஒரு லெட்டர் சீரிஸ், ஒரு நம்பர் சீரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எண்களை வச்சு ஒரு வரிசையை வச்சு ஒரு கொஸ்டின் வரும், லெட்டரை வந்து விடுபட்ட லெட்டரை வச்சு ஒன்று கண்டுபிடிக்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின் வரும். ஸோ 2 கொஸ்டின்ஸ் கிட்டத்தட்ட அதுல இருந்து வந்துடும். அப்போ இந்த சீரீஸ்ல வந்து கான்செப்ட்ல நீங்க கிளாரிட்டியா இருந்தீங்கன்னா, கிளாரிட்டி கரெக்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த 2 கொஸ்டின் யாராலையுமே உங்ககிட்ட இருந்து பிடுங்க முடியாதுல்ல. ஆமா தானே? சரி, அடுத்தது analogy and classification, one of the most important topic. Because இதுல வந்து கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாகவும் கேட்கலாம், ரொம்ப டஃப்பாகவும் கேட்கலாம். பட் மோர் ஆர்லெஸ் நீங்கள் கான்செப்ட்ல ரொம்ப தரவா இருக்கணும். ஸோ இது ரெண்டுமே நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலமாக மட்டும்தான் உனக்கு என்ன ஆகிடும், அந்த மார்க் வந்து உங்க கையை விட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா இது கூட ஈஸியாக எடுத்துடலாம். இதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் கண்டிப்பாக தேவை. ஏன்னா நிறைய விஷயங்கள்ல வந்து ஒரு சாதாரண வார்த்தைகள்ல கேட்டால் நீங்கள் டக்கு டக்குன்னு சொல்லிடுவீங்க, போத் அனாலஜி அண்ட் கிளாசிஃபிகேஷன். இதுவே வந்து ஒரு நம்பர்ஸ்ல கேட்டிங்கன்னா you just guys need a practice. உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராக்டிஸ் வேணும். அந்த ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் அனாலஜி அண்ட் கிளாசிஃபிகேஷனில் எப்படி இருக்கும், எப்படி எலிமினேட் பண்ணணும் ஒரு ஆப்ஷனையாவது அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். Next one of the most important topic, blood relation. ரத்த உறவுகளில் தெளிவா இருங்க. ஏன்னா இவங்க வந்து உனக்கு சொந்தக்காரங்க தேவையில்லாம இருக்கலாம், ஆனா இங்க வந்து உனக்கு சொந்தக்காரங்க ஒரு மார்க்கை வாங்கி தரதுக்கு ரத்த உறவுகள் மூலமா உள்ள வராங்க. ஸோ கண்டிப்பா அவங்கள பத்தி தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கணும். கிளாரிட்டியா நாங்கள் வீடியோவே போட்டிருக்கோம் கான்செப்ட் வைஸ். நீங்க வீடியோஸ் செக் பண்ணி படிச்சுக்கோங்க, ஈஸியா இருக்கும். அடுத்தது கோடிங் அண்ட் டீகோடிங், முக்கியமான டாபிக். 2ல இருந்து 3 கேள்விகள் இந்த டாபிக்ல தான் வருமே. கோடிங் அண்ட் டீகோடிங் இல்லாத ஒரு கொஸ்டின் பேப்பரே கிடையாது, கம்பல்சரி இருக்கும். 2 to 3 கொஸ்டின்ஸாவது இருக்கும். அப்போ எந்த அளவுக்கு ஒரு one of the important topic பார்த்துக்கோங்க. ஸோ அதனால அந்த கார்னர்ல எழுதி போட்டிருக்கும், செம்ம இம்பார்ட்டன்ட் டாபிக், நல்லபடியாக படிச்சு வச்சுக்கோங்க. நிறைய லாஜிக்ஸ் இருக்கும். அதாவது வந்து இதுல 3 டைப் இருக்கும். அதுல உனக்கு தேர்ட் டைப்லாம் தேவையே கிடையாது. மற்ற 2 டைப் ஒழுங்கா பார்த்துக்கிட்டாலே அதுல இருந்து தான் கொஸ்டின் வரும், கம்பல்சரி வரும் SSC-GD பொறுத்த வரையும். Next another one of the important topic வந்து சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட். கிட்டத்தட்ட 2 கேள்விகள் இதுல இருந்தும் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சீட்டிங் ஒருத்தருங்க எப்படி உட்காடுறாங்க, வட்டமா உட்காந்தா யார் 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 பக்கத்துல உட்காந்துருப்பாங்க, இல்ல ஒரு சதுரத்துல உட்காந்தா எப்படி உட்காந்துருப்பாங்க. ஆனா கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப பேசிக் லெவல் கொஸ்டினா இருக்கும். நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி ஒரு பேங்கிங்லயோ இல்ல வேற ஏதாச்சும் ஒரு எக்ஸாம்ஸ்லயோ கேட்கற மாதிரி ரொம்ப டஃபஸ்ட் சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப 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 பேசிக். த கொஸ்டின்ஸே மோர் ஆர்லெஸ் 3 லைன்ஸ்குள்ள தான் இருக்கும், இல்ல 2 லைன்ஸ்குள்ள தான் இருக்கும், இல்ல 2.5 லைன்ஸ்குள்ள தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது டெஃபினட்டா இந்த கொஸ்டின்ஸை நீங்க தாராளமா அட்டன் பண்ணலாம். சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் ரொம்ப சின்ன கொஸ்டின், அழகா பேசிக்கா இருக்கும். கான்செப்டை ஒழுங்கா புரிஞ்சுக்கிட்டுனா அந்த கொஸ்டின் சால்வ் பண்ணி அந்த 2 மார்க் நீங்க என் பக்கத்துல அந்த 2 கொஸ்டின் அட்டன் பண்ணி அந்த 4 மார்க் உங்க பக்கத்துல நீ எடுத்துக்கலாம். அடுத்தது சிலாகிசம். சிலாகிசம் பேர்லேயே இருக்கு, அழகான ஒரு டாபிக். வென் டயக்ராம் மூலமா சால்வ் பண்ணக்கூடிய ஒரு டாபிக். எந்த சேனல்லையுமே இதுக்குன்னு பர்ஃபெக்டா வீடியோ போட்டே இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம சேனல்ல போட்டிருப்போம். ஸோ தயவு செஞ்சு பாருங்க. சிலாகிசம்னு அடிச்சிங்கனாலே இல்லை பகுப்பாய்வுன்னு அடிச்சிங்கனாலோ போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் வேர்ஷன்ல கண்டிப்பா உங்களுக்கு அது கிடைக்கும். ஸோ ஒரு கான்செப்டை ரொம்ப நல்லா புரிய வச்சிருப்போம், பாருங்க. சிலாகிசம் ஓகேவா, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுவுமே 2 கொஸ்டின் வந்துடுது, ஒரே ஒரு ஸ்லாட்லயும் ரெண்டு ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்துடுது. நெக்ஸ்ட் எம்ஓடின்னு சொல்லக்கூடிய மேத்தமெட்டிக்கல் ஆபரேஷன்ஸ், கணித குறியீட்டு செயல்கள், மாட் எம்ஓடின்னு சொல்லுவாங்க, மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன். ஸோ ஒன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுவுமே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்ல இருக்கும் டெஃபினட்டா. ஸோ அடுத்தது எதை இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறீங்கன்னா வென் டயக்ராம், வெண்படங்கள். ஸோ நிறைய வராது, பட் ஆனால் இருக்கு, இதுவுமே சிலபஸ்ல இருக்கு. அடுத்தது இது வரையும் வர்பல் முடிஞ்சிருச்சுமா? இது வரையும் என்ன முடிஞ்சிருச்சு? வர்பல் முடிஞ்சிருச்சு. இதுல ஒன்னே ஒன்று விட்டு வச்சிருக்கேன், ஒன்று டைரக்ஷன் சென்ஸ். அது சும்மா பார்த்து வச்சுக்கோங்க. டைரக்ஷன் சென்ஸ் நீங்க மார்க் விடணும்னு நினைச்சீங்கன்னா இதுல கூட விட்டுக்கலாம், பிளட் ரிலேஷனோ இல்லை இதுலயோ. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு புரியல அப்படின்னா, குழம்புறீங்க அப்படின்னா அதை விட்டுறது தான் நல்லது, அதனால சொல்றேன். பட் ஆனால் விடாதீங்க, 20 out of 20 எடுக்கணும் அப்படின்னா டைரக்ஷன் சென்ஸ் கூட நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது dice problems, counting of figures and then mirror image, paper folding, hidden figure, miscellaneous. So இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படம், டயக்ராம். இப்போ டைஸ் ப்ராப்ளம்னா பகடை கணக்குகள்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். பகடையினுடைய ஒரு பக்கங்களை கண்ணில் காமிச்சிட்டு, 3 பக்கங்களை கண்ணில் காமிச்சிட்டு மிச்சம் இருக்கிறத வச்சு உனக்கு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, எதிர்பக்கத்தை கண்டுபிடிக்க சொல்லி. ஈஸியான டாபிக், ரெண்டே ரூல் தான், ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த கொஸ்டின் எப்படி கேட்டாலும் அடிச்சு விட்டு வந்துடலாம். அதே மாதிரி கவுண்டிங் ஆஃப் ஃபிகர்ஸ், எப்படி ட்ரையாங்கிளை கவுண்ட் பண்றது, ஸ்கொயர்ஸ் கவுண்ட் பண்றது, straight lines and then circles எப்படி கவுண்ட் பண்றதுன்றது கவுண்டிங் ஆஃப் ஃபிகர்ஸ் சொல்லியிருக்கோம். ஸோ அதுவுமே ஈஸியான கொஸ்டின். இன்னொன்று மிரர் இமேஜ், இது கண்டிப்பா வந்துடும். ஜஸ்ட் இதுக்கு ஒரு சிம்பிள் ட்ரிக் கொடுத்து சொல்லி கொடுத்துருப்பேன். நான் கிளாஸ் நான் நடத்தும் போது ஒரு A4 ஷீட்ல என்ன டயக்ராமேட்டிக் கொடுக்குறானோ அல்லது என்ன ஒரு வேர்டிங் கொடுக்குறானோ அது எழுதிட்டு ஜஸ்ட் நீங்க ஃபிளிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மிரர் இமேஜ் வந்து கண்ணில் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது either rear view or front view, இது இந்த மாதிரி சைட் மிரர் வியூ கேட்பாங்க, இல்லை பாட்டம் மிரர் வியூ கேட்பாங்க. எது கேட்டாலுமே அந்த மிரர் வியூ இமேஜ்ல வந்து நான் பார்த்துக்க சொல்றேன், ஐடியாவே சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்தது பேப்பர் ஃபோல்டிங், இதுவுமே முக்கியமான கொஸ்டின். ஒரு பேப்பரை நீ மடிச்சு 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 வெட்டிட்டு திருப்பி ஃபோல்ட் பண்ணி வெட்டி இருத்த ஃபோல்ட் பண்ண பேப்பரை திருப்பி ரிமூவ் பண்ணி பார்க்கும்போது அது எந்த ஷேப்பை வந்து உனக்கு வந்து காமிக்கும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ இதுவுமே ஈஸியானது தான். நெக்ஸ்ட் ஹிடன் ஃபிகர், இதை எம்பர்டட் ஃபிகர்னு சொல்லலாம். என்னன்னு சொல்லலாம்? Embedded figure. So கண்ணே வலிக்கிற அளவுக்கு இருக்கும், பட் ஆனால் ஈஸியாக தான் இருக்கும் கொஸ்டின். சிம்பிளான டயக்ராம். இந்த மாதிரி ஒரு டயக்ராம் கொடுத்து இது கொடுக்கப்பட்ட படத்துல எதுல மறைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அதை ஹிடன், ஹிடன் என்ன மறைஞ்சிருக்கிறது, எம்பர்ட் ஆயிருக்கும், போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும், அதை நீ கண்டுபிடிக்கணும். ஸோ அது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மிஸ்லானியஸ்ன்னு சொல்லிட்டு சிலது சொல்லுவாங்க, பட் ஆனால் இதுவே உனக்கு மேக்ஸிமம் வந்துடும் கொஸ்டின்ஸ். ஓகேவா? அப்போ 20 out of 20 நீ அடிக்கிறது தாராளமாக அடிக்கலாம் ரீசனிங்ல. ஸோ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த டாபிக்ஸை மட்டும் உருப்படியாக பார்த்துட்டு போனீங்கன்னா, அப்போ நான் ரொம்ப கூட சொல்லலை, நல்லா யோசிச்சு பாருங்க. இங்க ஒரு 4, அங்க ஒரு 4, 8, 8 டாபிக்கு, 9, 10, 11, 12, 13, 14, 15, ஒரு 15 டாபிக் சொல்லி உனக்கு ஒரு 20 மார்க்குக்கான ஐடியாவை சொல்லியிருக்கேன்னா, இந்த 20 மார்க்குக்கு எடுக்கணும்னா இந்த 15 டாபிக்கை நீ ரீசனிங்ல நல்லா ஃபெமிலியர் எடுத்துக்கணும், நல்லா கிளாரிட்டி எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டா கண்டிப்பா அந்த 20ல 18 உனக்கு தான், ஏன் 20மே உனக்கு தான் வரும். ஸோ அதை நீங்கள் நல்லபடியாக படித்து டெஸ்ட் பேட்சஸ்ல இருக்கக்கூடிய இந்தியன் டெஸ்ட் பேட்ச்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸையும் நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா ரீசனிங்ல கடவுளே நினைச்சாலும் முன்னால் அந்த மார்க்கை உங்ககிட்ட இருந்து என்ன பண்ண முடியாது, ஸ்டாப் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ இன்னும் நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம் அடுத்தடுத்த சப்ஜெக்ட்ஸை பத்தி. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.